ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இப்போ தான் சாயந்தரம் டியூட்டி, அதாவது இப்போ 5:45க்கெலாம் இருட்டாயிடுது, மகரிபு வந்துடுது. எங்கே வந்திருக்கேன்னா பல்லு ஆஸ்பத்திரிக்கு மேடம் எல்லாம் வந்திருக்காங்க. இங்கே வந்தேன். சபையின் ரோடு 70ஆம் நம்பர் ரோட்டுக்கிட்டே இருக்கிறேன். அஜீஸ் மாலுங்கிற எய்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்களேன், எய்த்தாப்பில் ஏரியா எப்படி இருக்குது. இங்கே தான் ஐயோ லேடிஸ்லாம் வராங்களே ஐயா. லேடிஸே காட்டக்கூடாதுன்னு நினப்பேன், லேடிஸை காட்டுற மாதிரி ஆகிடுது நண்பா. என்ன பண்ணுறது? அஜீஸ் மாலுக்கு எய்த்தாப்பில் நிற்கிறேன். யாரெல்லாம் அஜீஸ் மாலு, டொயோட்டா கம்பெனி, அப்படியே எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸு அந்த டிஸ்பிளேயில் ஓடுது. ஆனால் இதில் தெரிய மாட்டுது அவ்வளோதுக்கா. இருங்க, பவுஸ் பண்ணிட்டு அந்த சைடு வந்து காட்டுறேன் நண்பா. இதை சொல்லி ஆகணும். ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி இது வாடகை வண்டி எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு கஃபீல் வண்டி இன்னும் வாங்கி தரல. மாதத்துக்கு 2700 ரூபா வாடகை. கஃபீலு இந்த வண்டி என்கிட்ட கொடுத்தாரு. புது வண்டி, 0 கிலோமீட்டர். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இடிச்சிட்டேன் நண்பா வண்டியை. இதெல்லாம் கலண்டு நிற்கிது. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் கலண்டு நிற்கிது. இங்கே பேனட்டு வளைஞ்சு போய் நிற்கிது. இங்கெல்லாம் இதில் இந்த இதெல்லாம் பிளாஸ்டிக்லாம் தெரிச்சு போய் நிறைய நிற்கிது. இங்கே பாருங்களேன், இந்த இதெல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி. இப்போது இந்த வண்டியை தெரியுதுங்களா? இந்த வண்டிக்கு இப்போ இன்சூரன்ஸு இல்லாமல் வச்சுருக்காரு கஃபீலு. இன்சூரன்ஸு ஃபுல்லாக போடாமல் வச்சுருக்காங்க நண்பா. நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதுக்கு ஃபுல் செலவு என்னதுன்ட்டாரு. ஆனால் எப்படி இடிச்சேன்னா, ஒரு லேடிஸு பிரேக் அடிச்சிட்டாங்க சிக்னலில். அதுக்கப்புறம் இன்னொரு ஆள், அதுக்கப்புறம் நான் மூணாவதாக போய் நான் பின்னாடி இடித்தேன். 100% தப்பு என்னது. ஒரு செகண்டு ஃபோனை கீழே குனிஞ்சேன், இடிச்சிட்டேன். ஏன் தப்பு தான், நான் எதுவும் சொல்லலை. கபிலும் அன்னைக்கு அவர் சின்னதாக ஒரு இது போட்டதுக்கு திட்டினார். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இடித்தேனா, இடித்தோன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம மேலே தப்புங்கிறனால 100% தப்பு என்னது, கம்ப்ளைண்ட்னு ஆயிடுச்சு. உன் மேலே தான் ஃபுல் தப்பு, நீ தான் லாஸ்ட்டாக இடிச்ச, உன் மேலே தான் தப்புங்கிற மாதிரி வந்துருச்சு. அதோட இருக்கு நண்பா. இப்போ எவ்வளோ செலவு வரும் என்னன்னு தெரில. ஆனால் கஃபீலு நேற்று கூட எனக்கு ஒரு 500 ரியால் பணம் கொடுத்தாரு. ஆனால் திட்டினாலும் என்ன பண்ணாலும் காசு கொடுத்தாரு. அப்படியே என் தம்பி கொடுத்தேன். அதுக்கப்புறம் சிங்கப்பூர்லேருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அவங்க என்னை வந்து பார்த்துட்டு அவங்க ஒரு உதவி செஞ்சுட்டு போனாங்க. அவங்க இன்ஷால்லா அவங்க எல்லாருக்கும் துவா செய்யுங்க. நல்லா மனசு வந்து என்னை வேலை மாட்டு சிங்கப்பூர்லேருந்து உம்ரா வந்து பார்த்துட்டு போனாங்க. அவங்களுக்கு நான் எதுவுமே ஒரு சின்னதாக கூட ஒரு எதுவுமே வாங்கி கொடுக்கணும் வருத்தமாக இருந்துச்சு. அன்றைக்கி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். ஆனால் எதுவும் நினச்சிக்காதீங்க. வீடியோ பார்த்தா எல்லோரும் எனக்கு வெளியில் போக நீங்கள் பர்ஃபெக்டான கரெக்டான டைம் சொல்லாமல் இருந்தனால எனக்கு புரியலை, அது ஒன்று. ஆனால் இன்றைக்கி கூட அவங்க கிளம்பி போகிறேன்னு ஃபோன்லாம் அடித்தாங்க. அதுலேருந்துலாம் அவங்க நல்லபடியாக உம்ராலாம் செஞ்சாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா அந்த ஃபேமிலிக்கும் துவா செய்யுங்க நண்பரே, நல்ல மனசு உள்ளவங்க.
எல்லாம் என் தம்பிக்கு அன்னைக்கு ஒரு திடீர்னு செலவாயிடுச்சு. என் மகனுக்கு கட்டியிருந்த பீஸை அவனுக்கு செலவு பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாருமா போட்டு தான் செஞ்சோம். அதில் எனக்கு போயிடுச்சு காசு. அது இன்றைக்கி எப்படா கட்டுறதுன்னு நின்றேன். அந்த சிங்கப்பூர் ஃபேமிலியும் என் கஃபீலுமே என்னை தேடி பணம் வருது. அதை அப்படியே பணத்தை நான் மாற்றி விட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் பீஸு ஒரு பங்கு ஒண்டி கட்ட சொல்லிட்டு உள்ளதில் இருக்கும் பாக்கி. ஏற்கனவே ஒரு பங்கு கட்டிட்டேன். அடுத்த பங்கு வந்துச்சு 3 மாதம் கழித்து, அதுக்கு என் பையனுக்கு கட்டிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. கஃபீலும் எனக்கு பணம் கொடுத்தாரு. என்னத்தை திட்டினாலும் ஒரு 500 ரியால் கொடுத்தாரு, மனசு வருமா? அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி நண்பா. இதே போயிட்டுருக்கு. இந்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன் இந்த விஷயத்தை எல்லாம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன ஏதுன்னு கமெண்டில் தெரிவிங்க, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து என்னை பார்த்துட்டு போயிருக்காங்க இங்கே சிங்கப்பூரில். அதே மாதிரி ஃப்ரான்ஸ்லேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. அந்த பாய் என்னை வந்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் மெசேஜ் இல்லை. அவர் நம்பரை நான் ஃபோனை மிஸ் பண்ணிட்டேன். நம்பரு அவர் மெசேஜும் பண்ணாமல் இருக்கிறாரு. ரொம்ப பேர் எனக்கு சிங்கப்பூரில் இன்னொருத்தர் ஒரு அண்ணா போன வாட்டி எனக்கு உதவி செஞ்சார். நிறைய மக்கள் நல்ல மனசில் உள்ளவங்க. எங்கள் ஊர் கூத்தானூர் தான் அந்த பாய், அவரும் செஞ்சாப்புல. ஏகப்பட்ட பேர் வருது உதவி, ஓகேங்களா? அவங்க எல்லாருக்கும் நன்றி. அவங்க குடும்பம் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லா இடத்துல நானும் துவா செய்கிறேன். வேறு என்ன நண்பா, அடுத்த டியூட்டி என்ன ஏதுன்னு வர்றதுன்னு தெரியல. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வீடியோ எடுத்துட்டேன். பொண்ணு காரில் உட்காந்துருக்கு. அதான் நண்பா. மேடமும் சின்ன குழந்தையும் போயிருக்காங்க உள்ள ஆஸ்பத்திரிக்கு. வந்தோடனே வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு தெரில. பெரிய பொண்ணுன்னா நடு பொண்ணு இப்போ தான் பொட்டி கடை கூப்பிட்டு போ அப்படின்ட்டுச்சு. பொட்டி கடை கூப்பிட்டு போயிட்டு நானும் ஒரு ஜூஸை வாங்கிக்கிட்டு வந்தேன். ஆமாம், ஜூஸு எனக்கு ஒரு ஜூஸு கொடுத்துச்சு பொண்ணு. கார்டு வேலை செய்யல, நான் தான் கொடுத்துருக்கேன். அப்புறமேல மொத்தமாக கணக்கு பண்ணி வாங்கிக்குவேன். கோத்ரெட்டு வேணுமா? குடிச்சிருக்கீங்களா? எனர்ஜி ட்ரிங்க்கும். ஓகே நண்பா, அடுத்து டியூட்டி எங்கே போகிறோம் என்னென்னு பார்ப்போம். தம்பி ராஜானே, எப்படா இருக்கா? சாப்பிட்டியா இல்லையா? காரில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
என்ன பாய், ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி நீ வரேன்னு சொன்னோன்னா வா சாப்பிடுவோன்ட்டேன் சேர்ந்து. அப்புறம் நல்லா இருக்கியா இல்லையா?
நான் ஃபினிஷிங்கில் எடுக்கிறேன்.
நான்
இப்போ ஆம்லேட் சாப்பிட்றேன் லாஸ்ட்டாக.
சாப்பிட்றா. ஏதோ உனக்கு இன்னும் தோசை வேணுமா?
அன்சாரி பை கறி தோசை, முட்டை தோசை எல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு.
அன்சாரி போய் கறி தோசையா மீண்டும்? ம், இதோ இருக்க தோசை. நீ இதில் பாதி எடுத்துக்கோ, தோசை பாதி எடுத்துக்கோடா.
இல்லை இல்லை இல்லை, வேணாம் போனப்பா.
எனக்கு இதுலேயே சாப்பிட முடியலடா, இப்போ தான் வயிறு ஃபுல்லாக இருக்குடா.
இல்லை, ஃபைனலாக இது, அதனால தான் நான் ஆம்லேட் வாங்கினேன்.
அப்படியா? இப்போ அன்சாரி கடையில் தான் நிற்கிறோம். தோசை சாப்பிட்டுக்கிட்டு. தம்பி ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று இன்னைக்கு கூட கம்மனில் ஷாஜகான் எங்கே அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
நீ தான் சொல்லணும், மக்களுக்கு எப்படி இருக்க என்னன்னு கேளு.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்காதடா.
இல்லை, சாப்பிட்ற நேரத்தில் நீங்களும் வீடியோ எடுத்தீங்கன்னா அதனால் பேச முடியல. இதில் வேறு சூடாக வேறு இருக்குது.
அதான் பொறுமையா இரு, வெயிட் பண்ணு. ஆம்லெட் எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும்.
எல்லாம் மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் பேச்சு மூச்சு தூக்கம் சாப்பாடு எதுவும் இறங்க மாட்டேங்குது.
அது சரி. ம், இப்படி இப்படி வந்துரு, அப்போ பாய் எல்லாம் கரெக்டாக தெரியும்.
அதனால் பாயை பார்த்துட்டு, அதனால் நம்ம அண்ணனை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே நம்ம அன்சாரி பாய் மாஸ்டர் பாய் எல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன்.
ம் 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 ஓ, என் ஃபோனை காட்டுப்பா மக்களுக்கு.
எந்த ஃபோன்
எப்படிப்பா இருக்கு ஐஃபோனு?
சூப்பராக இருக்கே, நல்லா தான் இருக்கு.
ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? யூஸ் பண்ணுறீங்களா நல்லபடியா? ம், புது கவரு, புது பேட்ரி. ம் ஆ
அவர் புதுசாக வாங்கினேன். சரி இது கொஞ்சம் மங்கல் ஆகட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு ரூம்லேயே வச்சுருக்கேன்.
ஆ அது சரி. ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ அந்த கேமரா இது மட்டும் மாற்றினேன். இந்த லென்ஸ் வருதுல்ல, அது மட்டும் கிளாஸு.
ம், ஓகே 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 ஓகே. சரி, சாப்பிட்றோம். தம்பி வந்தானே, சரி அவனை காட்டுவேன். நான் சஃபாலேருந்து வந்தேன், கரெக்டாக ஃபோன் அடித்தான். நானும் இங்கே வந்தேன், அவனுக்காண்டி நின்றேன். அவனும் வந்து 2 பேரும் சாப்பிட்டுட்டு போகலான் இருக்கோம். மணி 9 ஆயிடுச்சு.
9 ஆயிடுச்சா?
மேடம் 9ஆக போயிடுச்சுடா. ம், 9. ஓகே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. நைட்டு 2 மணி பல்லாஸ்பத்திரிலேருந்து கூப்பிட்டு போய் ஒரு ஏரியாவில் விட்டுட்டு இப்போ எங்கே வந்துருக்கேன்னா பாண்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து நிற்கிறேன் நண்பா. ஏரியாவை பார்த்தீங்களா இல்லையா? 1:30 மணிக்கு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஜாமான் வாங்கிட்டு வர போகிறாங்க மேடம். பார்க்கிங்கில் வெயிட்டிங்கு ஃபுல்லாக. கார் பாருங்கள், இந்த கார் நமக்கு ரொம்ப பிடிச்ச காரு, மெர்சிடிஸ் பென்ஸ். எப்படி இருக்குது? ராயலாக போவோம். மிடில் வெர்ஷன்னா அந்த மிடில் வெர்ஷனுங்கிற அது என்னது, இந்த காரில் மிடிலாக இருக்கும் தெரியுமா? ஜாக்குவாரு, ஆடி, ஆடியா, ஆடி, பென்ஸு, அடுத்தது பிஎம். அதில் அந்த 4 உள்ள கேட்டகரியில் இந்த பென்ஸு செம்மையான வண்டியா. வேலையே பார்க்க வேணாம், அப்படியே வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். என் கஃபில்கிட்ட ஒரு வண்டி இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது மாஷா அல்லாஹ். அந்த அளவுக்கு அது வண்டி தரமான வண்டி. அப்புறம் கஃபீலு இதுக்கு இன்னும் இந்த வண்டியை கொண்டு போய் விடலை. இந்த வண்டியை எப்போ விட போகிறாங்களோ அன்னைக்குங்க எவ்வளோ காசு வருதோ அதை நீ தான் கொடுக்கணும். அன்னைக்கு கஃபீலு சண்டை கிண்டை போடாமல் நீ தான் கொடுக்கணுன்ட்டாரு. அது என்ன வரும் ஏது வரும்னு தெரில. வண்டியை மாற்றி வேறு வண்டி தரேன்டானோ வாடகைக்கு, இன்னும் தரல. 2 மாதமாக பணம் கட்டி 2700 ரியாலு கட்டி கிட்டத்தட்ட 70,000 ரூபா ஊரு காசு கட்டி இந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், ஏன்டா 1000 ரூபா தானே வரும் பாபா, ஒரு வண்டி எடுத்தால் மாதம் மாதம் பணம் கட்டிட்டு இருந்தால் நமக்கே இந்த வண்டி சொந்தமாக வரும். நல்லா இருக்குது இந்த வண்டி, சின்னதாக மைலேஜு பெட்ரோல் கொடுக்குறது எல்லா விஷயங்களும் கரெக்டாக இருக்குது நமக்கு. ஓகேங்களா? ஆனால் கஃபீல் கேட்க மாட்டுறாரு. ஒரு 5 வருஷத்துக்கு கட்டுற மாதிரி 1000 ரூபா மணி கட்டினாலும் நல்லாயிருக்கும். இப்போ 3 மாதம் ஓட்டினோம்னா 2700 ரூவா என்னாச்சு? அதுவே ஒரு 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 வருஷத்துக்கு கட்டுற காசு இதுலேயே கிடச்சிருச்சு. எவ்வளோ நாளைக்கு வச்சு ஓட்ட போகிறான்னு தெரில. ஹோண்டாயில் கார் வாங்குறேன் அது வாங்குறேன்னு சொல்லிகிட்டு இருந்தார். என்ன விஷயம் ஏதுன்னு தெரில. அப்புறம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கஃபீலு ஒரு ஆடு வாங்கி அறுத்து கடையில் தான் அறுத்து பை போட்டு வந்துச்சு. நம்ம மக்களும் எல்லாருக்கும் கொடுக்க சொன்னார். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன். 2 நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னார். அந்த விஷயம்லாம் இந்த ஹெல்ப் மைண்டு, இந்த உதவி செய்கிறது, சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னார். 200 ரியாலுக்கு மேலே வாங்கி கொடுத்தேன். இருங்க, லேடிஸ் வராங்க. இந்த வண்டியில் இது கூட லைட்டு கூட அப்படி எரியுது பாருங்கள். டோரோட லைட்டு செம்மையாக, டோரில் கூட அவ்வளோ லைட் செட் பண்ணியிருக்கு. லேடிஸ் தான் வண்டி ஓட்டுறாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவங்க போகிறதுனால தான் நான் எடுக்கலை வீடியோ. ஒரு நிமிஷம், இப்போ தான் வண்டி கிளம்பிடுச்சு நண்பா. ஓகே, இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வாடகை வண்டியெல்லாம் வச்சு லாஸ் பண்ணிக்கிறாரு. ஆனால் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஒரு ஆடு 1500 ரியாலுக்கு வாங்கி அறுத்து அவர் கொஞ்சோண்டு கறி எடுத்துக்கிட்டு பாக்கிய எல்லாருக்கும் கொடுக்க சொன்னார். இந்த விஷயங்களும் பண்ணுறாரு, அப்படியும் இருக்கார். காசு இது கறியாகுது, இதை பற்றி சிந்திக்க மாட்றாப்புல. என்ன விஷயம் ஏதுன்னு நமக்கு தெரியல நண்பா, என்னவா இருக்குன்ட்டு. சரி மேடம், இப்போ பாருங்கள், நைட்டு இப்போ போய் சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி என்னத்தான் வாங்கினாலும் சரி, மறுநாள் இன்றைக்கி கூட காலைல அரிசி 12 1 மணிக்கு வாங்கினேன். டெய்லி இப்போ ஜாமான் வாங்கிட்டு வந்தாலும் நாளைக்கும் ஏதாவது ஜாமான் வாங்க சொல்லுவாங்க. நம்ம டிரைவர் அதுக்கு தான் வந்திருக்கோம் வேலைக்கு. அதுக்கப்புறம் கஃபீலு ட்ரெஸ்ஸை துவைக்க சொல்லி கொடுத்தாங்க மேடம். மறந்துட்டேன் கார்லேயே வச்சு. நாளைக்கு கஃபீலுக்கு எப்போ தேவைப்படுதுன்னு தெரில. கத்துனாலும் கத்துவார். அந்த ஒரு மைண்ட் செட்டு வேறு இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. அவருக்கு ட்ரெஸ் அந்த டைம் போகும்போது கரெக்டாக இருக்கணும். பார்ப்போம், நாளைக்குள்ளே சீக்கிரம் எந்திரிச்சு கையில் கொண்டு போய் கொடுத்துடணும் நண்பா. ஓகேங்களா? ஓகே மேடம், வீட்டுக்கு போயிட்டு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு சொல்கிறேன் நண்பா. அங்கே போய் வீட்டிலேருந்து ஜாமான் எத்தனை மணிக்கு வராங்க என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன் டியூட்டி முடிகிறத. ஓகேங்களா? என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டினியூ பண்ணுறேன். மணி 2:30 மணி ஆகிடுச்சு கரெக்டாக. வண்டி இங்கே வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஸ்கூலில் ஒரு வாரம் லீவுன்றதுனால எல்லோரும் வெளியூர் ஜனம்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஹோட்டலில் தங்கியிருக்காங்க போல இருக்கு. இவ்வளோ கார் நிற்கிது. எப்போதும் இந்த இடம் ஃப்ரீயாக இருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் நிற்கிது பாருங்கள் நண்பா. நம்ம ஏரியா. இப்போ மேலே போய் சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான் எல்லாத்தையும் ஏற்றணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இதான் நம்ம ஓகே முடிஞ்சிச்சு. மேலே போய் சூப்பர் மார்க்கெட்டு ஜாமானை ஏற்றுனா போதும், அதோட வேலை முடிஞ்சிச்சு. நேராக ரூமில் போய் படுக்கிறது. இதுதான் மிஸ்வாக் குச்சி. பார்த்தீங்கன்னா 2 ரியாலுக்கு நேற்று வாங்கினேன். இன்றைக்கி கார்லேயே போட்டதுனால காஞ்சி போச்சு. ஊரில் இந்த குச்சிக்கு என்ன பேர்? ஆலங்குச்சா இல்லை மிஸ்வா குச்சி வேறு ஆலங்குச்சி வேறையா என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியப்படுத்துங்க. இதை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி பல்லு கரையெல்லாம் போயிடுமா? ஏற்கனவே நம்ம பல்லு கரையாக இருந்துச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இது போட்டு அப்பப்போ தேய்க்கிறது இந்த மாதிரி சும்மா காரில் போயிட்டுருக்கும் போது சும்மா தேய்ச்சா பளிச்சுன்னு ஆகுமா அப்படி சொன்னாங்க நண்பா. அதனால் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? எல்லோரும் பார்த்துட்டு போகிறாங்க. நைட்டும் 2 மணி 3 மணிக்கும் காரு எங்கே தான் ஏன் போகும்னு தெரில. அவ்வளோ காரு போயிட்டு தான் இருக்குது, அவ்வளோ காரு வந்துக்கிட்டு தான் இருக்குது நண்பா. ஓகே, உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களையும் கமாண்டையும் தெரியுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. ஓகேங்களா? பாய்.